Hello friends, welcome back happy astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி ரொம்ப சிறப்பான ஒரு பௌர்ணமியாக சொல்லப்படுது. இந்த பௌர்ணமி என்ன பௌர்ணமி, இதனுடைய சிறப்பு என்ன, இந்த பௌர்ணமியில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ ரிஷப ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமியில் கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வரக்கூடிய இந்த நவம்பர் பௌர்ணமி ஐப்பசி மாத பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்ன அபிஷேகமானது நடைபெறும். இது ஒரு விசேஷமான பௌர்ணமி. இந்த பௌர்ணமி விசேஷமான பௌர்ணமி என்னங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஐப்பசி மாத பௌர்ணமி மட்டும் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஐப்பசி மாத பௌர்ணமி தொடங்கக்கூடிய திதி, நேரம், பௌர்ணமி என்று அன்ன அபிஷேகம் நடைபெறுவதுடைய சிறப்பு எல்லா முக்கியத்துவத்தையுமே இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஐப்பசி மாத பௌர்ணமி இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு வருது. மற்ற பௌர்ணமி காட்டிலும் இந்த பௌர்ணமி வந்து ஒரு சிறப்பான பௌர்ணமி என்று சொல்லலாம். நவம்பர் மாதம் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையிலே வந்து ஸ்டார்ட் ஆகுது. நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் மூணு ஐம்பத்தி ரெண்டு முதல் நவம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அதிகாலை மூணு நாற்பத்தி ரெண்டு வரை இருக்குது. ஐப்பசி மாத பௌர்ணமி முழுசாக நவம்பர் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை இருக்கிறதுனால பௌர்ணமி வழிபாடு இந்த வெள்ளிக்கிழமையே நாம் வந்து செய்யலாம். ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தில் மேச ராசியில் ஏற்படும். சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணியில் சந்திரன் மற்றும் சுக்கிரன் ராசியான துலா ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய நாளில் சுக்கிரன் வாரமான வெள்ளிக்கிழமை அன்று இந்த பௌர்ணமி வருவது சிறப்பு. ஐப்பசி மாத பௌர்ணமி என்று அனைத்து சிவ ஆலயங்களையும் அன்ன அபிஷேகம் நடைபெறும். சிவபெருமானுக்கு அன்னம், காய்கறிகள், பழங்கள் உணவால் அலங்கரிக்கப்பட்டு அபிஷேகம் செய்யப்படும். இந்த அபிஷேகத்துக்கு நீங்கள் அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம், இல்லை அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியாட்டியும் அபிஷேகத்தையாவது பார்க்கலாம். ஐப்பசி மாத பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அன்று வர்றதுனால அம்பாள் வழிபாடு செய்யறதுக்கு உகந்தது. இந்த ஆண்டு வரக்கூடிய பௌர்ணமி எல்லா விதமும் வெள்ளியின் ஆதிக்கம் கொண்டிருக்கிறதுனால அம்பாள் மற்றும் சிவபெருமான இந்த நாளை வழிபாடு செய்யலாம். அன்ன அபிஷேகம் நடைபெறதுனால ஈசனை அன்னபிஷேக கோலத்தில் காண்பது உங்களுக்கு அன்னதோஷம்லாம் இருந்ததுன்னா அந்த அன்னதோஷமானது நீங்கும். இந்த பௌர்ணமி நாளில் அன்னதானம் நீங்கள் செய்தாலும் பல வகைகளில் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். அதனால் உங்களோட சக்திக்கேற்ப கலவ சாதங்களை செய்து இந்த நாளில் அன்னதானம் மாதிரி வந்து செய்யுங்க.
ஆக மொத்தம் இந்த நாளை மட்டும் மிஸ் பண்ணக்கூடாது. இந்த நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்றதா இருந்தால் தாராளமாக செல்லலாம். கிரிவலம் செல்வது இந்த பௌர்ணமியில் ரொம்ப சிறப்பு. கிரிவலம் செல்ல நினைக்கிறவங்க நீங்கள் கிரிவலம் செல்வதற்கு உகந்த நேரத்தையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. நவம்பர் பாஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலையில் மூணு நாற்பத்தி ரெண்டு மணிலேருந்து பௌர்ணமி திதி தொடங்குது. இரவு முழுவதுமே சனிக்கிழமை அதிகாலை வரைக்குமே பௌர்ணமி நீடிக்குது. அதனால் வெள்ளிக்கிழமையிலேருந்தே கிரிவலம் செல்லணும்னு நினைக்கிறவங்க செல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் கிரிவலம் செல்லும்போது உங்களுடைய வேண்டுதல்கள் சிவபெருமான் கேட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேற்ற செய்வார். அதனால் கிரிவலம் மேற்கொள்கிறவங்க தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமையிலேருந்தே நீங்கள் வந்து மேற்கொள்ளலாம். ஸோ இதெல்லாம் தாங்க பௌர்ணமியுடைய சிறப்பு. இவ்வளோ நேரம் பௌர்ணமியுடைய சிறப்பு பார்த்துட்டோம். இப்போ இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்கள்லேருந்து பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன மாற்றங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த பௌர்ணமிக்கு பிறகு பிறருக்கு வழிகாட்டியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த பௌர்ணமியானது அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் ஆற்றலை வழங்கக்கூடிய ஆறாவது இடத்துல இந்த பௌர்ணமிக்கு பிறகு சஞ்சரிக்கிறாரு. இதனால் இதுவரையில் தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே இனி எளிதாக நடக்கும். அப்புறம் அரசு வேலைக்கு நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக அமையும். வியாபார போட்டிகள்லாம் இருந்ததுன்னா அந்த வியாபார போட்டிகள் விலகும். அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் மொத்தமாக நிறைவேறும். உங்கள் செல்வாக்குகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மெயினாக வந்து உயரும். வழக்கு என சங்கடப்பட்டவங்க உங்களுடைய நிலையில் மாற்றம் ஏற்படும். உழைப்பாளிகள் உங்களுடைய நிலை உயரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை விலக ஆரம்பிக்கும். உடலில் இருந்த சங்கடங்கள்லாம் வந்து தீரும். இழுப்பறியாக இருந்த வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். லாபஸ்தான ராகுவால் வருமானமானது இந்த பௌர்ணமிக்கு பிறகு அதிகரிக்கும். மேலைநாட்டு முயற்சி எது நீங்கள் செய்தாலும் அதில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். ராசிநாதன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால நட்புகளை அனுசரித்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையுடைய ஆலோசனைகள் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களை பாதுகாக்கும். உங்கள் வேலைகள் மட்டும் இந்த டைமில் கவனம் செலுத்துவது நன்மையை வழங்கும். செவ்வாய் பகவானால் எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியடையும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு இருந்த சங்கடங்கள் விலகும். வாழ்க்கையில் புதிய பாதை தெரியும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது உண்டாகும். வரவு அதிகரிக்கும். கடன் கேட்ட இடத்துல கண்டிப்பாக பணம் வரும். சனி வக்ர நிவர்த்தி இந்த பௌர்ணமிக்கு பிறகு அடையிறதுனால செய்து வரக்கூடிய வேலையில் அக்கறை அதிகரிக்கணும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் கூட அமையும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த மாதிரி தான் தலையெழுத்து இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் இந்த பௌர்ணமியிலேருந்து சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா சுபிட்சமானது உண்டாகும். நெக்ஸ்ட் ரோஹிணியில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. திட்டமிட்டு வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் செய்யணும். அப்போ தான் அடுத்தடுத்த நிலைக்கு சென்று கொண்டு இருக்க முடியும். இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த பௌர்ணமிக்கு பிறகு யோகமான நாட்கள் தான். நட்சத்திரநாதனால் மேற்கொள்ளக்கூடிய முயற்சியாகவும் வெற்றியாகும். இதுவரை தடைப்பட்ட வேலை எல்லாமே உங்களுக்கு முடிவுக்கு வரும். உங்கள் திறமையும் செல்வாக்கும் வெளிப்படும். விவசாயிகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் வந்து உங்களுக்கு விலகும். நீண்ட காலமாக விற்க முடியாமல் இருந்த இடத்தை விற்கவும் முடியும், வாங்க நினைத்த இடத்த வாங்கவும் முடியும். வருமானமானது அதிகரிக்கும். குரு பகவான் வந்து வக்ரம் அடைந்திருக்கிறதுனால இதுவரை இருந்த அலைச்சல்கள்லாம் உங்களுக்கு குறையும். விலகி இருந்தவர்களுக்கு இனி குடும்பத்தோடு இருக்கக்கூடிய வாய்ப்பானது ஏற்படும். எதிர்பார்த்த மாறுதல் வந்து கிடைக்கும். நெருக்கடியெல்லாம் இந்த பௌர்ணமிக்கு பிறகு நீங்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் பொருளாதாரம் விரைவாக முன்னேற்றம் அடையும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள்லாம் வந்து விலகும். வெளிநாடு முயற்சி செய்த உங்களுக்கு சாதகமாகும். வேலைக்காக வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி வெற்றியாகும். தின பணியாளர்கள் ஊழியர்களுக்கு உயர்வு உண்டாகும். இதுவரை இருந்த சங்கடங்கள் விலகும். நெருக்கடி மாறும். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். செய்தொழில் செய்து வருவோருக்கு கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் வரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். மாணவர்கள் படிப்பில் இருந்த தடை விலகும். ஆக மொத்தம் ரிஷபராசி ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. நீங்கள் இந்த பௌர்ணமியில் வந்து செய்ய வேண்டிய பரிகாரம் நடராஜர் வழிபாடு. இதை செய்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள் வெற்றி உண்டாகும். நெக்ஸ்ட் ரிஷபராசி மிருக சீரிடத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்கும். இதனால் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை ஈஸியாக அடைய முடியும். இழுப்பறியாக இருந்த வேலையெல்லாம் நடக்கும். புதிய முயற்சி லாபமாகும். இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். சூரியன் உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகளை குறைப்பார். வீட்டில் நிலவிய குழப்பமான சூழ்நிலைக்கு ஒரு மாற்றத்தை உண்டாக்குவார். உங்கள் திறமையானது வெளிப்படக்கூடிய டைம். வழக்கு சாதகமாகும். தொழில் நிறுவனங்களுக்கு பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழிலை எதிர்பார்த்த லாபத்தை அடைவீங்க. வெளிநாட்டு முயற்சி உங்களுக்கு சாதகமாகும். செய்து வரக்கூடிய தொழிலில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கும். இருந்தாலும் அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தி ஏற்படும். அதிகாரிகள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. பதவி உயர்வை எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்ல தாள்கள் வரும். தினப்பணியாளர்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வருமானமானது கூடும். குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடம் குறையும். நெருக்கடிதானமாக இருக்கக்கூடியது எல்லாமே நீங்கும். சகோதரர்கள் வழியில் ஒற்றுமை உண்டாகும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. ஸோ மிருகசீரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு தலையெழுத்து இப்படி தான் இருக்கும்.
நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதனால் இந்த பரிகாரத்தை ரிஷப ராசிக்காரங்க மிருகசீர் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க செய்திடுங்க. ஸோ இந்த பௌர்ணமிக்கு பிறகு ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத நட்சத்திர வாரியாகவே ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை முழுசாக இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த பலன்களை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.